மேஷ ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். நாலுக்குடையவன் நாலாம் இடத்திலே ஆட்சி, குரு சுக்கிரன் பரிவர்த்தனை. 11ஆம் இடத்திலே 11 குடைவன் ஆட்சி, 5 குடைவன் 10ஆம் இடம் சென்றதால் பதவிகள் கிடைக்கும். 5 குடைவன் 10ஆம் இடத்திலே அமர்ந்து கொண்டு குரு பார்வை பெறுகிறது, அதனால் உயர் பதவிகள் கிடைக்கும். வேலை மாற்றம் ஒரு சிலருக்கு நிகழும். நல்ல வேலை கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. உத்தியோகத்திலே நல்ல முன்னேற்றம், வியாபாரத்திலே மிகப்பெரிய வளர்ச்சி, வியாபாரத்தை பல மடங்கு அதிகமாக பெருக்குவதற்கு இப்பொழுது வாய்ப்புகள் கிடைக்கும். சுய தொழில் செய்பவர்களுக்கு அதிலே பெயர், புகழ், வருமானம் ஆகிய மூன்றுமே சிறப்பாக இருக்கும். நன்மைகள் சற்று அதிக அளவில் நடைபெறும். திருமண வயதில் உள்ள மேஷ ராசியினருக்கெல்லாம் இப்பொழுது திருமணம் தேதி முடிவு செய்யப்படும். ரிஷப ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். ரிஷப ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் ராசிக்கு 11ஆம் இடத்திலே வலுவாக உச்சம் பெற்று இருக்கிறது. குருவும் சுக்கிரனும் ஒன்றுக்கொன்று வீடு மாற்றம் பெற்று பரிவர்த்தனா யோகத்திலே வெகு சிறப்பாக அமைந்திருக்கின்றன. இந்த பரிவர்த்தனை என்பது பெரிய கிரகங்களுக்குள் பரிவர்த்தனை நிகழ்ந்தால் அவ்விரு கிரகங்களுமே அதிக அளவில் நன்மை செய்யும். அது தீமை செய்ய வேண்டிய இடத்தில் இருந்தால் கூட நன்மை செய்யும். பரிவர்த்தனைக்கு அவ்வளவு போகும். அத்தகைய ஒரு கிரக அமைப்பு 12 ஆண்டுகளுக்கு பிறகு இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக அமைப்பு இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். மாணவ மாணவியரெல்லாம் கல்வியிலே வெகு சிறப்பாக ஆர்வம் செலுத்தி நன்றாக படித்து அதிக மதிப்பெண் பெறுவார்கள். திருமண வயதில் திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ரிஷபராசியினருக்கெல்லாம் இப்பொழுது திருமணம் நடைபெறும். திருமணமான இளவயது ரிஷபராசியினருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கட்டிலுக்கு பக்கத்திலே தொட்டில் போட வேண்டிய அவசியம் ஏற்படும். உங்கள் இல்லம் மகிழ்ச்சியாக இருக்கும், உள்ளம் மகிழ்ச்சியாக இருக்கும். எனவே இது ஒரு நல்ல நாள். மிதுன ராசிக்கு இப்பொழுது நன்மைகள் சற்று அதிக அளவிலே நடைபெறப் போகின்ற நல்ல நேரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 5 குடைவன் 10ஆம் இடத்திலே உச்சம் பெற்றதால் பதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம், புதிய பதவிகள், புதிய பொறுப்புகள், அல்லது புதிதாக ஒரு கம்பெனி துவங்கப்பட்டு அதற்கு நீங்கள் முதலாளியாக இருப்பீர்கள், அல்லது அதில் மேனேஜிங் டைரக்டர் என்று ஏதாவது உங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்திருப்பார்கள். One of the directors, board of டைரக்டர்ஸ்ல நீங்க இருப்பீங்க. நீங்கள் செய்து கொண்டிருப்பது உத்தியோகமாக இருந்தாலும் வியாபாரமாக இருந்தாலும் பிற சுய தொழில்களாக இருந்தாலும் அதில் ஒரு பெரிய வளர்ச்சி ஏற்படும், மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும். மிதுனம் என்பது உபயராசி. 1, 4, 7, 10 ஆகிய வீடுகளுக்கு அதிபதியான கிரகங்கள் வலுவான நிலையிலே அமைந்திருக்கின்றன. எல்லா திரிகோணாதிபதிகளும் எல்லா கேந்திராதிபதிகளும் வலுவாக இருக்கின்றன. நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். மிதுன ராசி அன்பர்கள் இன்றைய தினம் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். கடக ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. ராசியிலே ராசி அதிபதி வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது. 4க்கும் 11க்கும் அதிபதியான சுக்கிரன் 9ஆம் இடத்திலே உச்சம் பெற்றிருக்கிறது. 9 குடைய பாக்யாதிபதி குரு 11ஆம் இடத்திலே அமர்ந்து கொண்டிருக்கிறது. குருவும் சுக்கிரனும் இடமாற்றம் பெற்று பரிவர்த்தனா யோகத்திலே வெகு சிறப்பான நன்மைகளை எல்லாம் கடகத்திற்கு செய்து கொண்டிருக்கின்றன. 2 குடைவன் குருவால் பார்க்கப்படுகிறது. 7ஆம் இடத்திலே இருக்கும் 2 குடைவன். 11 குடைவன் உச்சம் பெற்றிருக்கிறது 9ஆம் இடத்திலே. தனஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி வலுவாக இருக்கிறது. தொழில் ஸ்தானம் வலுப்பெற்றிருக்கிறது.
எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் வலுவாக காணப்படுகின்றன. பெரும்பாலான கிரகங்கள், முக்கியமான கிரகங்கள் எல்லாமே நல்ல நிலையிலே இருக்கின்றன. மறைவு ஸ்தானங்களுக்கு அதிபதியான கிரகம் மறைவு ஸ்தானத்திற்கே சென்று விட்டது. 3, 12க்கு அதிபதியான புதன் 8ஆம் இடத்தில் இருப்பதால் விபரீத ராஜயோகம். மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்துக்கு போனா நல்ல போடணும், அப்ப புதனும் நல்ல பண்ணும். இத்தகைய ஒரு அற்புதமான கிரக அமைப்பு கடகத்திற்கு ஏற்பட்டிருக்கிறது. எனவே அதிக நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். கடக ராசி பெண்கள் இப்ப பிரெக்னன்ட் ஆனா பெண் குழந்தை பெற. சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். 12 குடைவன் 12ஆம் இடத்திலே வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் செலவுகள் சற்று அதிகமாக இருக்கும். ஆனால் அவை எல்லாமே நல்ல செலவுகள், சந்தோஷமாக செய்கின்ற செலவுகள். வெகு சிறப்பான நிலையிலே சில கிரகங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. 10 குடைவனும் 5 குடைவனும் பரிவர்த்தனை பெற்றிருப்பதால் பதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பதவி உயர்வு, வேலை பார்க்கும் அலுவலகத்திலே பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரிகளாக இருந்தால் பல மடங்கு அதிக லாபம் கிடைக்கும். புதிய தொழில் துவங்கலாம், வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம். தொழில் ஸ்தானம் மிகச் சிறப்பாக இருக்கிறது. ஒரு சிலர் அலுவலகத்தில் வேலை பார்த்துக் கொண்டே சைட் பிசினஸ் பண்ணுவாங்க, அதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. எனவே நன்மைகள் மிக சிறப்பாக நடைபெறும். குடும்பத்தில் அனைவரும் ஒற்றுமையாக இருப்பார்கள், சந்தோஷமாக இருப்பார்கள். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும், திருப்திகரமாக இருக்கும். வெகு சிறப்பான நிலையிலே கிரகங்கள் அமைந்துள்ள நல்ல நாளாக இந்த நாள் சிம்மத்திற்கு விளங்குகிறது. கன்னி ராசிக்கு இன்றைய தினம் மிகச் சிறப்பான நாள். 11ஆம் இடத்திலே 11 குடைவன் ஆட்சி, 2 குடைவன் உச்சம் 7இல், 2 குடைவன் 7இல் உச்சம். ராசி அதிபதி சனியோடு இணைந்திருப்பது ஒரு யோகம். சனி புதன் சேர்க்கை நன்மை செய்யும். எனவே இப்பொழுது நன்மை செய்யும் விதத்திலே பெரும்பாலான கிரகங்கள் அமைந்திருக்கின்றன. அஷ்டமாதிபதி 10ஆம் இடத்திலே இருக்கிறது. 10இல் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். எனவே 8 குடைவன் 10ஆம் இடம் சென்றதும் ஒரு விதத்திலே நன்மைதான். எல்லா கிரகங்களுமே நன்மை செய்யும் விதமாக அமைந்திருக்கிறது. எனவே கன்னி ராசிக்கு அதிக நன்மைகள் நடைபெறும் என்று இன்றைய தினம் உறுதியாக சொல்லலாம். என்ன நன்மை? தொழிலில் வளர்ச்சி, உத்தியோகத்தில் முன்னேற்றம், குடும்பத்தில் அமைதி, ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், பொருளாதாரத்திலே பெரிய வளர்ச்சி, நிறைய பணம் வரும். எல்லா இடத்துல இருந்தும் பணம் வரும், எல்லா சோர்சஸ்ல இருந்து பணம் வரும். பல்வேறு இடங்களிலிருந்து வர வேண்டிய பணமெல்லாம் வந்து சேரும். பயணங்கள் ஏற்படும். சந்தோஷமான நல்ல பயணங்கள் மேற்கொள்வீர்கள். குடும்பத்துடன் பிரயாணம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நன்மைகள் அதிக அளவில் நடைபெறுகின்ற நல்ல நாள். துலா ராசிக்கு இன்றைய நாள் மிகச் சிறப்பான நாள், மகிழ்ச்சியான நாள். ராசி அதிபதி உச்சம் பெற்றிருப்பது ஒரு யோகம். ராசி அதிபதி சுக்கிரன் உச்சம், 10 குடைவன் 10ஆம் இடத்தில் ஆட்சி, குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை, 8 குடைவன் 6இல், 6 குடைவன் 8இல், 6 8 குடைவர்கள் பரிவர்த்தனை. எல்லா விதத்திலும் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக துலா ராசிக்கு இன்றைய நாள் விளங்குகிறது. உங்கள் இல்லத்திலே சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். நீங்கள் திருமண வயதில் இருந்தால் உங்களுக்கு திருமணம், அல்லது உங்கள் குடும்பத்திலே யார் திருமண வயதிலே இருக்கிறார்களோ அவர்களுக்கு இப்பொழுது திருமணம் நடைபெறும். உங்கள் குடும்பத்தில் யாருக்கு குழந்தை பிறக்கும் வயது இருக்கிறதோ அவர்களுக்கு குழந்தை பிறக்கும் வம்ச விருத்தி ஏற்படுகின்ற நேரம் இப்பொழுது வந்திருக்கிறது. வம்சம் விருத்தியாகும்.
அடுத்த தலைமுறை, அதுக்கு அடுத்த தலைமுறை எல்லாம் இப்ப பார்க்கலாம். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். வெற்றிகரமாக உங்கள் வேலைகளை எல்லாம் செய்து முடிப்பீர்கள். வியாபார வளர்ச்சி மிகச்சிறப்பாக இருக்கும் துலாமிற்கு. விருச்சிக ராசிக்கு இன்றைய தினம் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். 7இல் குரு, 5இல் சுக்கிரன், 5 குடைவன் 7இல், 7 குடைவன் 5இல், 7 குடைவன் 5இல் உச்சம். குரு சுக்கிர பரிவர்த்தனை மிகப்பெரிய நன்மைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. 9ஆம் இடத்திலே பாக்யாதிபதி சந்திரன் வலுவாக ஆட்சி பலம் பெற்று இருக்கிறது. எல்லா பாக்கியங்களும் கிடைக்கும் உங்களுக்கு. கிடைக்க பாக்கியமே கிடையாது. சகல சௌபாகியங்களும் உங்களுக்கு கிடைக்க போறது. சகல சௌபாகியா எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. இப்ப என்ன சார் இந்த வெட் கிரைண்டர் வாங்கணுன்றீங்களா அப்படின்னா அந்த சௌபாகியம் சொல்றப்பா, சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். சகல சௌபாகியங்களும்னா எல்லா நன்மைகளும் அர்த்தம். எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு, எல்லா சௌபாகியங்களும் கிடைக்கும். 9ஆம் இடம் வலுவாக இருக்கிறது. 9, 5, 7, 3 இடம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. 3 முக்கியமான இடங்கள். 5, 9 எல்லாம் திருகோணம், 7 வந்து கேந்திரம், இது எல்லாமே நல்லா இருக்கு. எனவே நன்மைகள் சற்று அதிக அளவிலே நடைபெறும். நீங்கள் எதை செய்தாலும் அதிலே வெற்றி பெறுவீர்கள். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் முழுமையாக வெற்றி பெறும். நீங்கள் எதை முயற்சி செய்தாலும் அது வெற்றிகரமாக நடக்கும். நீங்கள் எதை செய்தாலும் அது நன்றாக நடந்துவிடும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் அமைதி, சந்தோஷம், நிம்மதி இதெல்லாம் கிடைக்கும். தனுசு ராசிக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறது. எனவே சற்று எச்சரிக்கையாக இருக்கணும். ரொம்ப பேசாதீங்க. மற்றபடி ஒன்றும் கெடுதல்லாம் நடக்காது. ஆனா பேச்சுல மட்டும் கேர்ஃபுல்லா இருங்க. ஏதாவது ஒரு வேர்டு விட்டீங்கன்னா தப்பா அதை புடிச்சுவாங்க. பாக்கி நீங்க பண்ண நல்லதெல்லாம் விட்டுருவாங்க. எவ்வளவு நல்லா பண்ணிருப்பீங்க அதெல்லாம் விட்டுருவாங்க. அது எப்படி நீ என்ன பார்த்து அந்த வார்த்தை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு புடிச்சுவாங்க. அதனால வந்து பேசும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா பார்த்து பேசணும். ஏதோ தப்பி தவறி கூட யாரையும் ஹர்ட் பண்ற மாதிரியோ ஒரு புண்படுத்தக்கூடிய வார்த்தைகளை எதுவும் பிரயோகிக்க கூடாது. யாரையும் புண்படுத்தாமல் பேச வேண்டும். எனவே பேச்சில் நிதானம் தேவைப்படுகிறது இன்றைய தினம் தனுசு ராசியினருக்கு. மகர ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். மகர ராசியை குரு பார்க்கிறது. மகரத்திற்கு இப்பொழுது சிகரம் வைத்தாற்போல் 7இல் சந்திரன் வந்து ஆட்சி பலம் பெற்று இருக்கிறது. எனவே திருமண வயதில் இருக்கக்கூடிய மகர ராசியினருக்கெல்லாம் இப்பொழுது திருமணம் நிச்சயதார்த்தம் நடைபெறும். ஒரு மாசத்துக்குள்ள கல்யாணம் நடக்கும். மேக்சிமம் 2 மாசம் வச்சுங்க. இப்ப பிப்ரவரியில இருக்கும், மார்ச் ஏப்ரல் கல்யாணம் முடிஞ்சிடும். தேதி ஒரு முகூர்த்தம் இருக்கு, அதுல கல்யாணத்தை பண்ணிடுங்க, உங்களுக்கு நடக்கும். அந்த மாதிரி ஒரு நேரம். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. மகர ராசியிலே உள்ள வியாபாரிகளுக்கெல்லாம் பணம் கொடுக்கல் வாங்கல் சுலபமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும். அதில் எந்தவித சுணக்கமும் இருக்காது. தடைகளும் தாமதங்களும் விலகிவிடும். குடும்பத்திலும் அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். அலுவலகத்திலும் எல்லா பணிகளையும் விரைவாக செய்து விடுவீர்கள். உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மனதிலே ஒரு உற்சாகம் பிறக்கும். கும்ப ராசிக்கு இன்றைய நாள் மிக மிக அற்புதமான நாள். ராசி அதிபதியும் 5 குடைவனும் ராசியிலேயே இணைந்திருப்பது ஒரு யோகம். ராசி அதிபதி சனி கும்பத்துக்கு, 5 குடைவன் புதன், ரெண்டும் ஒன்னா இருக்கு. சனி புதன் கும்பத்துல ஒன்னா சேர்ந்திருக்கு. இது ஒரு பெரிய யோகம். இதனால் பல நன்மைகள் நடைபெறும். ஐந்தாம் இடம் வலுப்பெறுகிறது. ஐந்தாம் இடம்ங்கிறது என்னெல்லாம் குறிக்கும் தெரியுமா? உங்களுடைய மகன், மகள், உங்களுடைய குழந்தைகள், அவங்க நல்லா இருப்பாங்க. இன்னொன்னு பதவி. ஐந்தாம் இடம் பதவி, குழந்தைகள் பதவி, பூர்வ புண்ணியம், முப்பாட்டனாரோட சொத்து அது 5ல வரும். ஏன்னா அது 9க்கு 5, அதனால அது வரும். முப்பாட்டனாரோட சொத்து கிடைக்கும், குழந்தைங்க நல்லா இருப்பாங்க, உங்களுக்கு பதவி கிடைக்கும் அலுவலகத்துல. வேற என்ன வேணும்? What else you want? எல்லாத்தையும் கொடுப்பார் கடவுள். இன்னைக்கு தைப்பூசம், முருகனை வேண்டிங்க, பழனி ஆண்டவனை வேண்டிங்க, பழனி முருகனுக்கு அரோகரா அப்படின்னு வேண்டிக்கிங்க. வாழ்க்கையே பஞ்சாமிரதம் மாதிரி தித்திப்பா இருக்கும், கவலைப்படாதீங்க. மீன ராசிக்கு நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே அதற்கு அதிபதியான சந்திரன் வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது. ஐந்து குடைவன் ஐந்தில் இருப்பதால் அற்புதமான நன்மைகள் எல்லாம் நடைபெற போன்றன. அசையா சொத்து வாங்குவீர்கள். நாலிலே செவ்வாய், நாலாம் இடத்திலே செவ்வாய் அமர்ந்து கொண்டு உங்களை சொத்து வாங்க வைக்கும். ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவீங்க. அசையா சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். தம்பி உடையான் படை கஞ்சான் சொரிக்கும் மஞ்சான் என்று சொல்வது போல இன்றைய தினம் உங்களுடைய தம்பிமார்கள்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். வியாபாரம் நன்றாக நடைபெறும், குடும்பம் அமைதியாக இருக்கும், பொருளாதாரத்திலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும், அலுவலகத்தில் அனைத்து தடைகளையும் மீறி உங்களுக்கு பதவி உயர்வு வழங்கப்படும். நீங்கள் தான் முதலிடத்திலே இருப்பீர்கள். அத்தகைய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. இத்தகைய கிரக அமைப்பு மிக அரிதான ஒன்று. பல ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் இத்தகைய கிரக அமைப்பு ஏற்படும். தனித்த குரு, தனித்த சுக்கிரன், தனித்த சந்திரன் எல்லாமே தனித்தனியா இருக்கு. மற்ற கிரகங்கள் எதுவும் சேர்க்கை இல்லாம, ராகு கேதுவோ சனியோ பிற கிரகங்களோ சேர்க்கை ஏற்படாமல் தனியாக சுக்கிரன் உச்சம், தனியாக குரு ரிஷபத்திலே, தனியாக சந்திரன் கடகத்தில் ஆட்சி. இதெல்லாம் வந்து மீனராசிக்கு ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட். பல வருடங்களுக்கு ஒரு முறைதான் இந்த கிரக அமைப்பு வரும். சுக்கிரன் வருஷத்துக்கு ஒரு தடவை கிராஸ் பண்ணும், சந்திரன் மாசத்துக்கு ஒரு தடவை கடகத்தை கிராஸ் பண்ணும். ஆனா குரு ரிஷபத்துல இருக்கணும், அது 12 வருஷத்துக்கு ஒரு தடவை வரும். ஆனா குரு இருக்கும்போது அங்க வேற கிரகம் எதுவும் இருக்கக்கூடாது, மீனத்திலையும் வேற கிரகம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி எப்போ எத்தனை 12 வருஷத்துக்கு ஒரு தடவை வரும் கணக்கு போட்டு அது ரொம்ப தள்ளிதான் வரும். எனவே இது ஒரு அற்புதமான நல்ல நாள் என்பதிலே எவ்வித ஐயப்பாடும் இல்லை. பழனியாண்டவனுடைய திருவருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைப்பதற்கு எல்லாம் வல்ல இந்த முருகவேளை நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். திருப்புகழ் படிப்பவர்கள் எல்லோருக்கும் பழனிதான் ரொம்ப முக்கியம். ஒரு திருப்புகழிலே அருணகிரிநாதர் சொல்வார், செந்தில் ஆண்டவன் பெருமைகளை பேசு, பழனி முருகனை சதா சர்வகாலமும் மனதிலே நினைத்துக் கொண்டே இரு, திருத்தணிக்கு சென்று அம்முருகனை நோக்கி சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கு. மூணத்துக்கு என்ன தொடர்பு தெரியல. இது வருது ஒரு திருப்புகழ்ல, ஒரு ரேர் இன்ஃபர்மேஷன்லாம் சில திருப்புகழ் வரும். அதுல ஒண்ணு என்ன சொல்றாருன்னா, செந்தில் ஆண்டவனை திருச்செந்தூர் முருகனை பற்றி திருச்செந்தூர் முருகனை நினைத்து கொண்டே இரு, பழனி ஆண்டவனை பற்றி பாடிக்கொண்டே இரு, அவனது பெருமைகளை சொல்லிக் கொண்டே இரு, திருத்தணிக்கு சென்று முருகனிடம் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கு அப்படிங்கிறார். இந்த திருச்செந்தூர், பழனி, திருத்தணி இந்த மூணை பத்தி மட்டும் ஒரு சிறப்புகளை சொல்ற மாதிரி ஒரு திருப்புகளை சொல்றார். செந்தில் ஆண்டவா, செந்தில் ஆண்டவா, செந்தில் ஆண்டவா, செந்தில் ஆண்டவன் எப்ப பாரு மனசுல செந்தில் ஆண்டவன் நினைச்சிட்டு பழனி ஆண்டவனின் பெருமைகளை புகழ்ந்து கொண்டே இரு, சொல்லிட்டே இரு. திருத்தணி முருகன் போய் சாஷ்டாங்கமா விழுந்து வணங்கு அப்படின்றது. அது என்ன மூலத்துக்கு எதுக்கு என்ன தொடர்பு படுத்தி சொல்றாங்க புரியல. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் திருப்புகழ் கொஞ்சம் ஆழமா போய் பார்த்தோம்னா சில ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இதெல்லாம் எப்படி இவ்வளவு ஆழமான நுணுக்கமான சில தகவல்களை எல்லாம் அதில் கொடுப்பார். அருணகிரி வள்ளல் எழுத்த புள்ள படிக்கணும்னா அந்த ஒரு ஜென்மா போறாது, அவ்வளவு விஷயம் எழுதியிருக்கார். எனவே இன்றைய நாளிலே தைப்பூச திருநாளிலே பழனி முருகனை நாம் இங்க இருந்தவாறே மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு வணங்குவோம். இனி வரவிருக்கும் நாட்கள் எல்லோருக்கும் எல்லாமே நல்லதாகவே நடக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்வோம். வருகிற வியாழக்கிழமை என்று மாசி மாதம் ஆரம்பமாகிறது. இன்னைக்கு நாளைக்கு 2 நாள் தான் தை மாசம், அதுக்கப்புறம் மாசி ஆரம்பம்.